Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் கனகாமரம் தான் முளைக்க போட போகிறோம். ஸோ கனகாமரம் விதை வந்து என்னோடய செடியிலேருந்து எடுத்த விதை தான் இது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்துருங்க. இந்த மாதிரி கனகாமரம் விதை இல்லை யாராவது தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்தாலும் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதை எப்படி முளைக்க போடணும் அப்படின்னா, இது வந்து கனகாமரம் வந்து நம்ம போட்டோன்னு வெடிக்கும். அதனால் அந்த ஒரு ஸ்டெப் தான் நம்ம கொஞ்சம் முக்கியமாக கவனமாக வச்சுக்கணும். இப்போது வந்து மண்கலவை வந்து ஆற்று மண் செம்மண் ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் கோகோபீட் போட வேணாம். கோகோபீட் போட்டோன்னா தண்ணி அதிகமாக தேங்கி நின்று செடி வந்து அழுகிரும். அதனால் வெறும் செம்மண் அதுக்கப்புறம் ஆற்று மணல் ரெண்டு மட்டும் போதும். ஆற்று மணல் இல்லைன்னா ஒயிட் எம்சாண்ட் எடுத்துக்கோங்க. இல்லை செம்மண் மட்டும் இருந்தால் கூட ஓகே தான். கொஞ்சம் மண் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மண்கலவை எடுத்துகிட்டு இதுக்கு மேலே நம்ம விதை போட போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு மூணே மூணு கனகாமர விதை தான் போட போகிறேன் நான். அதுக்கு முன்னாடி ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுற தொட்டியில் அது பாருங்கள், சைடில் ரெண்டு ஓட்டை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அடியில் ஒன்று, மொத்தம் மூணு ஓட்டை போட்டிருக்கேன். தண்ணி வந்து ஊற்றின உடனே வெளியேறிடணும், அதில் வந்து தேங்கி நிற்கக்கூடாது. அதனால் ஓட்டை ரொம்ப முக்கியம். அப்புறம் இதை வந்து நீங்கள் பால்கனியில் தான் வச்சு வளர்க்கணும். பால்கனி இல்லைன்னா மழை தண்ணி படாத இடத்துல வைங்க. மழை பெஞ்சதுன்னா அந்த செடி வந்து அழுகிரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் மூணு விதை போட்டுட்டு அதுக்கு மேலே மண் போட போகிறேன். கனகாமரம் விதை வெடிக்கும் இல்லையா, அதனால மண்ணை போட்டுட்டு இதுக்கு மேலே இப்போது என்கிட்ட மூடி இருக்குது, அதனால் மூடி போடுறேன். உங்ககிட்ட நீங்கள் வேறு ஏதாவது தொட்டியில் போட்டிங்கன்னா அதை மூடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கேரி பேக் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் மூடுறதுக்கு. உங்ககிட்ட வேறு ஏதாவது பக்கெட் மூடி, தட்டு ஏதாவது ஒன்று அந்த தொட்டிக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஏதாவது மூடி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு மூடி போடுங்க. மூடி இருந்ததுன்னா மூடி போடுங்க, இல்லைன்னா கேரி பேக் இருந்தால் அதை போடுங்க. அது முக்கியமான ஸ்டெப்பு. உங்ககிட்ட எது இருக்கோ அதை மூடி போடுங்க. தண்ணி இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. தண்ணி பட்டால் தான் வெடிக்கும். அதனால் தண்ணி ஊற்றின உடனே நீங்கள் மூடிடுங்க. இல்லை கேரி பேக் இருந்தால் கேரி பேக் அந்த மாதிரி அந்த டப்பா சைஸ்க்கு போட்டு நீங்கள் பக்கத்தில் இருந்துக்கோங்க. தெரிச்சு போகாது விதை. அதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டெப்பு. அப்புறம் இது செடி வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா வேரழுகள்லாம் வரும் ரொம்ப ஓவராக தண்ணி ஊற்றிங்கன்னா. அதனால் பார்த்து தேவையான அளவு மட்டும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்கள். செடி முளைச்சி வந்துருச்சுன்னா அது மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. அந்த நுனி பகுதியிலலாம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நுனி பகுதியில் மழையில் கொண்டு நம்ம வச்சுட்டோம்னு வைங்களேன், வேகமாக மழை தண்ணி பட்டால் அந்த நுனி வந்து டேமேஜ் ஆயிரும், செடி சரியாக முளைக்காது. அதனால் மழை தண்ணியும் வைக்கக்கூடாது. அப்படியே மெதுவாக தான் நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுறது ரொம்ப முக்கியம் இதுக்கு. குறிப்பிட்ட ஹைட்டை வளர்கிற வரைக்கும், ஏன்னா விதையிலேருந்து முளைக்க போடுறோம் இல்லையா, அதனால் குறிப்பிட்ட ஹைட்டை வளர்கிற வரைக்கும் அதை பார்த்து கேர்ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும் நம்ம.
உங்ககிட்ட எது இருக்கோ அதை வச்சு மூடி போட்டுக்கோங்க. இந்த ஒரு ஸ்டெப்பில் நம்ம செடி வளர்ந்ததுக்கப்புறம் கூட சென்டராக இப்போ செடி இருக்குதுன்னா ஓரமாக, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் கட்டிங்ஸ் வச்ச செடிலாம் எப்படி தண்ணி ஊற்றணும்னு, அதே மாதிரி தான் ஓரமாக தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். ஏதாவது ஒரு ஓரமாக தண்ணி ஊற்றுங்க, அதுவே அந்த செடியோட சென்டர் பகுதிக்கு போயிடும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. விதை அந்த ஒரு ஓரமாக தெரியுது பாருங்க, அது கொஞ்சம் வெடிச்சு வந்திருக்கு. ஒரு விதை தான் தெரியுது, மற்றது தெரியல. அவ்வளோதான் இது. இனிமே ஒரு அஞ்சு நாள் ஆகும் இது வளர்றதுக்கு. முளைக்க போட்டு அஞ்சு நாள் கழிச்சு தான் அது நல்லா முளைச்சி வரும். அது வரைக்கும் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே இருக்கணும். நிழல் பகுதியில் வைங்க, வெயிலில் வைக்காதீங்க. மழை தண்ணி படுற மாதிரி வைக்கக்கூடாது. பால்கனிலே ஒரு ஓரமாக வைங்க, இல்லை உங்கள் வீட்டு தொட்டியில் தண்ணி படாத அளவுக்கு ஓரமாக வச்சுருங்க. அதுதான் முக்கியமானது. பார்த்து மெதுவாக தண்ணி ஊற்றுங்க. ஒரு வாரம் ஆகும் முளைக்கிறதுக்கு. அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நாள் ஆகும் கண்டிப்பாக. மழை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முளைக்கும். அப்புறம் இதே மாதிரி தான் மேரி கோல்டு. நான் லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தேன், மேரி கோல்டு எப்படி முளைக்க வைக்கணும், எப்படி செடி பூத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் சீசன் வந்து மேரி கோல்டு நல்லா கிடைக்குது. கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு எல்லோ கலர் இல்லைன்னா ஆரஞ்சு கலர் எது உங்களுக்கு பெரிய செடியாக கிடைக்குதோ அந்த செடி எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு இருபது நாள் ஆகணும் அந்த விதை பகுதி நல்லா காயிறதுக்கு. இருபது நாள் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்லா வரும். செடி முளைக்க போடும்போது முளைக்கும். அதனால் நல்லா காயணும். நல்லா அப்படியே சருகு மாதிரி நல்லா காய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் முளைக்க போடுங்க. ஈஸி தான் மேரிகோல்டு முளைக்க போடுறது. கடையில் வாங்கணும்னு நம்ம போனோன்னா நூறுரூபா இந்த செடிலாம். தென் கொத்தமல்லி நான் முளைக்க போட்டிருந்தேன் இல்லையா, இது வந்து இப்போது இருபத்தி எட்டு நாள் கிட்ட ஆயிடுச்சு. இந்த கொத்தமல்லி நல்லா இப்போ தான் மேலெல்லாம் கொத்தமல்லி வளர்ந்துருச்சு. இது நான் உங்களுக்கு வீடியோக்காக நான் போட்டு காமிச்சது. இது பாருங்கள், இதுவும் பாதி முளைச்சிருச்சு. இனி மீதியெல்லாம் இப்போ தான் சின்ன சின்னதாக முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இன்னியோடு இது ஒரு எட்டு நாள் அவ்வளோதான் ஆகுது. லாஸ்ட்டு வீக் தான் வீடியோ போட்டிருந்தேன் நான். எட்டு நாள் தான் ஆகுது. இப்போ பாருங்கள் இது எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருச்சு. இதுக்கும் மழை தண்ணி தான் ஊற்றிட்டுருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக வளர்ச்சிருச்சு. பத் போன தடவை சாதா தண்ணி ஊற்றி பத்து நாள் ஆயிடுச்சு. இது மழை தண்ணி ஊற்றுனோன்னே ஏழு நாள்லேயே முளை முளை வந்து லேசாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஸ்பீடாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.